ஒரு நடிகைக்கு அவங்களுடைய முதல் படம் பயங்கர ஹிட் ஆச்சாலே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க போக போக அவங்களுடைய சம்பளங்களை உயர்த்தி கொள்ளலாம் பாருங்க. அதனாலேயே முதல் படத்துல ரொம்பவே பவ்யமா நடிச்சிருப்பாங்க எல்லா நடிகைகளும். அதுக்கப்புறமா போக போக அவங்களுடைய பயங்கரமான கிளாமர்ஸ்லாம் காமிச்சிட்டு வந்திருப்பாங்க பாத்துக்கோங்க. இதே மாதிரி தாங்க நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் காக்கா முட்டை படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா அந்த படத்துல முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ரெண்டு பசங்களுக்கு அம்மாவை நடிச்சிருப்பாங்க. அந்த படத்துக்கு அப்புறமா இதே மாதிரி கேரக்டர்ஸ் தான் அவங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பயங்கரமா பயந்துட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறமா போக போக ஓரளவுக்கு ஒரு கொஞ்சம் மெச்சூரிட்டியான கேரக்டர்ஸ்லாம் அவங்களுக்கு கிடைச்சி வந்துட்டு இருந்துச்சு. ஆனா அதுவும் வந்துட்டு அவங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகவே இல்லைங்க. ஏன்னா மெச்சூரிட்டியான கேரக்டர்ல அவங்களுக்கு ரொமான்ஸ்லாம் ரொம்பவே கம்மியா இருந்துச்சு. ஒண்ணு யாருக்காவது ஒய்ஃபா நடிச்சிருப்பாங்க, இல்லைன்னா அக்காவா நடிச்சிருப்பாங்க, இந்த மாதிரி கேரக்டர்ஸ் தான் இருக்கு. ஆனா இயக்குநர்கள் ஐஸ்வர்யா ராஜேஷை கொஞ்சம் கூட கைவிடவே இல்லைங்க. ஏதாவது கொஞ்சம் அழுத்தமான படங்கள் அப்படின்னா கண்டிப்பா அந்த இடத்துல ஐஸ்வர்யா ராஜேஷை போட்டுறாங்க. அது மட்டும் இல்ல, ஐஸ்வர்யா ராஜேஷ் நடிச்சிருக்க எல்லா படத்துலையுமே அவங்களோட கேரக்டர்ஸ் நம்ம மனசுல ரொம்பவே ஆழமா பதிஞ்சிரும். அந்த அளவுக்கு அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டே இருந்தாலும் அப்ப கூட ஐஸ்வர்யா ராஜேஷ்க்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரவே இல்லையாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களோட பேர் இன்னும் பிரபலமாகவே இல்லை. அதாவது சமீபத்துல தான் வந்த கீர்த்தி சுரேஷ் பயங்கரமா பிரபலம் ஆயிட்டாங்க. மஞ்சிமா மோகன் தமிழ்ல ஒரே ஒரு படம் தான் நடிச்சிருந்தாலும் அவங்களும் பயங்கர ஃபேமஸ் ஆயிட்டாங்க. ஆனா பல படங்கள் வந்துட்டு எல்லார்கிட்டயுமே நல்ல பேர் எடுத்த ஐஸ்வர்யா ராஜேஷ்க்கு இளைஞர்கள் கிட்ட நல்ல பேர் கிடைக்கவே இல்லை. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தற்போது இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கு ஏற்ற ரொமான்டிக் கேரக்டர்லயோ ஒரு நல்ல லவ் மூட் படத்துலயோ அவங்க நடிச்சதா இல்லவே இல்லைங்க. அதனாலேயே தற்போது நான் இனிமே ரொமான்டிக்ல பயங்கரமா வந்துட்டு ஈடுபட போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்மளுடைய ஐஸ்வர்யா ராஜேஷ். மேலும் தற்போது தன் நடிக்கும் படங்கள் எல்லாத்துலயுமே அளவுக்கு அதிகமா கிளாமர் காமிச்சு வந்துட்டு இருக்காவும் பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, தான் கூட நடிச்சிட்டு இருக்க, அதாவது இதுக்கு முன்னாடி தன்னை போலவே ரொமான்டிக் படத்தை நடிக்காத ஹீரோக்கள் கிட்ட கூட வந்துட்டு பயங்கரமா சகஜமா பேசி க்ளோஸா மூவ் பண்ணி அதுக்கப்புறமா அவங்களையும் வந்துட்டு ஒரு லெவலுக்கு ஒரு மூடை மாத்தி அந்த மூடுக்கு ஏற்ற மாதிரி ரொமான்டிக் படத்தை நடிச்சிடுறாங்களாம். அப்படி நடிச்சாதான் ஓரளவுக்கு படம் நல்லா இருக்கும் அப்படின்றதுனால இயல்பாகவே ஹீரோஸ் கூட ரொம்பவே நெருங்கி பழகிட்டு இருக்காங்க நம்மளுடைய ஐஸ்வர்யா ராஜேஷ். எது எப்படியோ இதுக்கப்புறமா அவங்களோட படம் எல்லாமே ஒரு படி மேலே இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அது மட்டும் இல்ல, அவங்களே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனிமே என்னோட படத்துல ரொமான்டிக் காட்சிகள் அதிகமா இருக்கும், ரொமான்டிக் சீன்ஸ்ல நான் பயங்கரமா நடிக்க போறேன் அப்படின்னும் வெளிப்படையா பேசியிருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவும் இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.